அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்தும் மேலும் சில கூடுதல் தகவலை தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். இதற்கான டோக்கன் வழங்கும் பணிகள் கடந்த ஜனவரி 3ஆம் தேதி முதல் வீடுகள் தோறும் வழங்கப்பட்டு வந்தது. தமிழக அரசு சார்பில் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நியாய விலைக் கடைகள் மூலமாக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு நாளை முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளன. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமல்லாது இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வாழும் குடும்பத்தினருக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட உள்ளன. அதேபோல் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இலவச வேட்டி சேலைகள் உள்ளிட்டவை விநியோகம் செய்யப்பட உள்ளன. அதேபோல் கொரோனா நோய் தொற்றுக்கு பிந்தைய ஆண்டுகளில் ரேஷன் பொருட்களுடன் மக்கள் பொங்கல் வைத்து கொண்டாடிட பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக பணம் வழங்கப்பட்டது. ரூபாய் 1000 முதல் ரூபாய் 2500 வரை பணம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு மட்டும் தமிழக அரசு ரொக்கம் வழங்காது என்று தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் கோபத்தில் உள்ளனர். இதற்கிடையில் நாளை தொடங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகமானது வருகின்ற 13ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு முடிவடையும் வரை வழக்கமாக வழங்கப்படும் இலவச அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படாது என்றும் பொங்கல் பண்டிகை முடிவடைந்த பின்னர் வழக்கமாக வழங்கப்படும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. நியாய விலைக் கடைகளில் இந்த பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை தொடங்கி வைக்கிறார். நாளை முதல் அனைத்து நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட உள்ளது. இதற்கிடையே பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வரவு வைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. வரும் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றே ரூபாய் 1000 வரவு வைக்கலாம் என்று தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பொங்கல் ரொக்க பணம் வழங்கப்படாத நிலையில் இந்த பணம் பெண்களுக்கு பேருதவியாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்த ஆலோசனையில் தமிழக அரசு ஈடுபட்டு வருவதாகவும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் தமிழக அரசு அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.